அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் மே ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு சிங் கிஃப்ட் நிஃப்டி பார்க்க போகிறோம். கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறில் வர்த்தமாயிட்டு இருக்காங்க. நேரம் ஏழு மணி ஆறு நிமிடங்கள் முப்பத்தெட்டு வினாடிகள் அடிப்படையில். அப்போ இது வந்துட்டு ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் அப்படிங்கிறது இப்போ நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போது சந்தையை பொறுத்தவரை நம்ம முதல்ல கொஞ்சம் உற்று நோக்க வேண்டும். ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம சொல்லியிருந்தோம், ஏதாச்சும் ஒரு விளையாட்டோ ஒரு பிஸ்னஸ் மேன், அதாவது ஒரு வணிக ரீதியாக நீங்கள் பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். ஒரு சதுரங்க விளையாட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். அந்த சதுரங்க விளையாட்டோட முக்கியத்துவமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காயினை நீங்கள் நகர்த்துனீங்க அப்படின்னா அது எந்தெந்த திசையில் அது வந்து அட்டாக் பண்ணும், அதாவது அது எடுத்துக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ எதோட எது வரை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுபோல் சந்தையில் நம்மளுக்கு ஒரு நாள் ரேஞ்ச் இருக்குது. அப்போ ஒரு நாள் ரேஞ்ச் வரும்போது எந்தெந்த ஸ்ட்ரைக் வந்து கண்ட்ரோல் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதை முதல்ல நீங்கள் உணரணும். பாருங்கள், நிஃப்டிக்கு நே நேற்றைய அடிப்படையில் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு. அப்போ இதுக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ரைக் இருக்குது? அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. அப்போது இந்த நான்கு ஸ்ட்ரைக்குகள் கண்ட்ரோலில் இருந்திருக்கு சந்தை, அதாவது கால் புட். அப்போ எட்டு ஸ்ட்ரைக்கோட கண்ட்ரோலில் சந்தை இருந்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தென்படுகிறது. அதுபோல் இன்று சந்தை எங்கே ஆரம்பமாகுதோ அந்த ஆரம்பமாகிற இடத்துல இருந்து தான் ரேஞ்ச் கிரியேட் ஆகும், ரேஞ்ச் உற்பத்தி ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ அதனுடைய ஹை லோ தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஓப்பன்ல இருந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் எடுக்கக்கூடிய தன்மைக்கு உள்ளது. அப்போ நம்மளுக்கு என்ன ஆகணும், முதல்ல நீங்கள் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் ஓப்பன் எங்கே இருக்கோ அந்த கேப்புக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கும், அப்புறம் ஹை மற்றும் லோ எப்படி அமைகிறதோ அதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக்கையும் நீங்கள் மாற்றி மாற்றி கண்ட்ரோலில் மாற்றிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தையோட ரேஞ்சை எளிதாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ நேற்றைய ரேஞ்சோட அடிப்படையில் பார்த்துட்டோம். அப்போ நம்ம உடனே நீங்கள் அதனுடைய எல்லைக்குட்பட்டு நம்ம போகணும். இப்போ மார்க்கெட் முடிஞ்சது பார்த்தா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு அதிலிருந்து நம்ம எடுக்கலாம். இன்றைக்கி ஓப்பன் எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு அதை எடுக்கலாம். அப்போ அதற்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல இருபத்தி ரெண்டு முந்நூறு எடுத்துக்கலாம்.
இப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறோட கால் புட்டு ரெண்டுமே இருக்குது. அப்போது இதில் என்னன்னா நம்மளுக்கு வந்துட்டு இது ரெண்டு விதமாக நம்ம யோசிக்கணும். பையராகவும் நம்ம யோசிக்கணும், செல்லராகவும் யோசிக்கணும். அப்புறம் மிக முக்கியமாக open interest இதையும் புரிஞ்சுக்கணும். open interest அப்படின்னாலே ஒரு பொசிஷன் ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான். இங்கே நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது வந்து என்னென்னா பையில் இருக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பையில் இருக்கிறவங்க வந்துட்டு க்ளோஸ் பண்ண, அப்போ ஒரு open interest அதிகமானால் பை இன்க்ரீஸ் ஆகுது, open interest வந்து குறைஞ்சா பை கம்மி ஆகுது அப்படிங்கிறதுல தான் சிலர் வந்து புரிதலோடு இருக்காங்க. அப்படி கிடையாது. நம்மளுக்கு வந்துட்டு என்எஸ்சி வந்துட்டு ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ண கொடுக்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பை டு செல்னா பை டு செல் பை பண்ணுறோம், இல்லை நம்ம செல் டு பைனா செல் பண்ணுறோம். அப்போ இதுவும் ஒரு பொசிஷன் தான். இப்போ நான் பை பண்ணி செல் பண்ணாத வரை இதுவும் ஒரு ஓப்பன் பொசிஷன் தான். நான் செல் பண்ணிட்டு இதை பை பண்ணாத வரை இதுவும் ஒரு ஓப்பன் பொசிஷன் தான். அப்போது ஒரு பொசிஷன் எப்படி வேணாலும் ஓப்பனில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்துட்டு பை தான் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எடுத்துக்கூடாது. அப்போ open interest அதிகமாகுது அப்படிங்கும்போது பை பண்ணவங்க செல் பண்ணாமல் இருக்கிற வரை பையும் இருக்கும், செல் பண்ணவங்க பை பண்ணாத வரை செல் பொசிஷனும் ஓப்பனில் தான் இருக்கும். அப்போ open interest அதிகமாகுது குறையுது அப்படிங்கிறது எதை வைத்து நம்ம முடிவு செய்கிறோம் அப்படின்னா ப்ரைஸோட ஏற்றத்தை வைத்து. இப்போ ப்ரைஸோட ஏற்றத்தை வைத்து நம்ம வந்துட்டு அப்போ ப்ரைஸும் அதிகமாகுது, ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் அதிகமானால் அதற்கு ஒரு தன்மை, ப்ரைஸ் குறைகிறது open interest குறைகிறது அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மை. அப்போ புட் ஆப்ஷன்லேயும் open interest அதிகரிக்கும் குறையும், கால் ஆப்ஷன்லேயும் open interest அதிகரிக்கும் குறையும். அப்போ இது அனைத்துமே எதன் அடிப்படையில் இருக்குன்னா ப்ரைஸோட விலையில் அடிப்படையில் இருக்குது. அதனால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ஒரு பொசிஷன் ஓப்பனில் இருக்குது, அவ்வளோதான் இதோட லாஜிக். அப்போது ஒரு இறங்கும் போது, அப்போது ப்ரைஸ் இறங்கும்போது open interest call side அதிகரிக்குது அப்படின்னா என்னவாக இருக்கலாம்? அப்போது பையர் அதிகரிக்கிறாங்களா செல்லர் அதிகரிக்கிறாங்களா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிங்க. அப்போ மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கு, நம்ம open interest call side அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பையிங்கே போவாங்க. ஆனால் கொஞ்சம் யோசிங்க, அப்போது யார் பொசிஷன் வந்து ப்ராஃபிட் இருக்க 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 பொசிஷனை வந்து கவர் பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிங்க. அப்போ இந்த இடத்துல பையர் செல்லரோட அடிப்படையில் இது நான் நான் வந்து இதற்குண்டான பதிலை கொடுக்க முற்படலை, நீங்கள் இதனுடைய பதிலை நீங்கள் ஆய்வு பண்ணணும் அப்படின்னு உங்கள் கையில் கொடுக்குறேன். எல்லா விடையுமே நீங்கள் ஒருத்தர் கிட்ட இருந்து கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சுய முடிவெடுக்கும் திறனும் சுய ஆய்வும் தடுக்கப்படும். அதனால் இந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதுக்குடான பதிலை நீங்கள் ஃபீட்பேக்காக கொடுங்க. மார்க்கெட் இறங்குது, கால் ஆப்ஷனுடைய வேல்யூம் இறங்குது, ஆனால் Open Interest அதிகமாகுது. இது எதனை குறிக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃபீட்பேக்காக பதில் கொடுங்க. அப்போது நம்ம வந்து இப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டோட கண்ட்ரோலுக்கு நம்ம வர்றோம். இவங்க எவ்வளோ மட்டும் கண்ட்ரோல் பண்ண போகிறாங்க இந்த இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டு. இப்போ சதுரங்கத்தில் ஒரு காயின் வந்து எப் என்ன ஏரியாவை கவர் பண்ணுமோ அதுபோல் இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் புட்டு நம்ம எடுக்கிறோம். இருபத்தி ரெண்டு முந்நூறு காலுடைய ஹை நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, இருபத்தி ரெண்டு முந்நூறு புட்டு நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா ஹை. அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தி நாலு. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூறு நடுநிலை. அப்போ இதில் க்ளோசிங்கை நம்ம கொண்டு வரோம். எழுபத்தி ஆறு ரூபா கால். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபத்தி ஆறு, இவங்க அறுபத்தி ஏழு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தி முப்பத்தி மூணு. அப்போது இது வந்து தெரிஞ்சாச்சு, க்ளோசிங் ப்ரைஸ் படியும் ஹை ப்ரைஸ் படியும் தெரிஞ்சாச்சு. ஆனால் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் இந்த ரெண்டுமே ட்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு இருப்பாங்களே அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ இந்த ரெண்டுமே ட்ரேட் பண்ணியிருந்தால் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளிகள் நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளிகள் வருது. அப்போது இருபத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி, மன்னிக்கணும், இங்கே ஹை வந்து நம்ம முந்நூற்றம்பத்தி நாலுன்னு போட்டோம், நானூற்றம்பத்தி நாலு. அப்போது நானூற்றி நாற்பத்தி மூணு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு முந்நூறு மைனஸ் நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாற்பத்தேழு ஐம்பத்தி ஏழு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு வந்து இரண்டையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஸ்ட்ரெயின். அப்போது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து வெறும் புட் செல்லர் மட்டும் தனியாக ட்ரேட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு, இது வந்து தனியாக கால் செல்லர் மட்டும் ட்ரேட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு. இதை பெய் வைத்து தான், ஏன்னா முதல்ல வந்து செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் பையரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கணும். இது ரெண்டு பேர்த்தோட ஹை. அப்போ இது வந்து பயங்கரமான ரெசிஸ்டன்ஸ், இது பயங்கரமான சப்போர்ட். அதே மாதிரி இந்த ரெண்டையுமே ட்ரேட் பண்ணியிருந்தா அப்போ இருபத்தி ரெண்டு நூற்றம்பத்தேழு இருபத்தி ரெண்டு நானூற்றி நாற்பத்தி மூணு ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படும். இது அப்படியே நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்காக மாற்றிட்டு வாங்க. இப்போ நான் சும்மா மாற்றுறேன், இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது நான் மாற்றுறேன். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது கால் போட்டு எதை கண்ட்ரோல் பண்ணும்? இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது ஹை நூற்றி இருபத்தொரு ரூபா, இருபத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தொன்று, இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது இரநூத்தி நாலு ரூபா.
இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு. கால் ஆப்ஷனுடைய க்ளோஸ் ஐம்பத்தி மூணு, இருபத்தி ரெண்டு நானூற்றி மூணு, இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பது புட்டோட க்ளோஸ் தொண்ணூற்றி அஞ்சு. அப்போ இருபத்தி ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ இந்த ரெண்டு ப்ரீமியம் சேர்த்துனா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளிகள். அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு கூட்டணும்னு இருபத்தி ரெண்டு நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்த பக்கம் இருபத்தி ரெண்டு முந்நூற்றம்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு கழிச்சா இருபத்தி ரெண்டு இரநூத்தி ரெண்டு. அப்போ இந்த ஜோன் நம்மளுக்கு கிடைக்கும். இது போல் நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க இதோடைய கணக்கீடு வந்து எல்லைகள் மாறும்போதோ எல்லைகள் குறையும் போதோ கணக்கீடு மா நம்மளுக்கு வந்துட்டு தவறாக இருக்கும்ட்டு. அப்படி கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் இப்போ சதுரங்க வேட் சதுரங்க போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயின் அதோட கண்ட்ரோல் எப்படி மாறுபடுகிறதோ இங்கே ஆப்ஷன் அட்டவணை மாற்றம் ஏற்படும் போது இங்கேயும் அந்த ரேஞ்சு வந்து மாற்றம் அடையும். அப்போ அந்த ரேஞ்சை நீங்கள் வந்து கணக்கீடு பண்ணி வைக்கணும். சிலர்லாம் வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு ஸ்ட்ரைக்கை மட்டும் கணக்கீடு பண்ணிட்டு இது மாறினதுக்கப்புறம் எல்லாமே மாறுது, அப்போ இது கணக்கீடு தவறு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு இடம் மாற போகும்போதும் நம்ம ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கு தகுந்த மாதிரி நம்மளோட கணக்கீடுகளை மாற்றிக்கொண்டே இருக்கணும். அப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் மாறிட்டே இருக்கும். அப்போ இதை மாறினா என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துல லாக் ஆகிக்கக்கூடாது. நீங்கள் பல விதமாக யோசிக்க வேண்டும். அப்போ இது போல் நீங்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூறுல இருந்து இருபத்தி இரண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரை இருக்கிற ஸ்ட்ரைக்குக்கு இப்போ கணக்கீடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரேஞ்சு மாறும்போது அதற்கு தகுந்த மாதிரி கணக்கீடுகளை மாற்றம் செய்து கொள்ளுங்கள். இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் அப்படிங்கிறதையே நீங்கள் இது பண்ணுங்கள். இன்றைக்கி ஹோம் ஒர்க்கை பேங்க் நிஃப்டியோட நேற்றைய எல்லை அடிப்படையில் நீங்கள் அதோட கணக்கீடுகளை நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் நிஃப்டி இது இருக்குது. அதனால் வந்துட்டு ஜீரோ டு ஹீரோ இம்பேக்டுக்காக போ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு அதை ஒம்பது பதினைந்துலேருந்து மூணு முப்பதுக்குள்ளே வர்த்தகம் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அதை பிரிச்சுக்கோங்க, நேரம் பிரிச்சுக்கோங்க. பத்து மணி, பன்னிரெண்டு மணி, இரண்டு மணின்னு பிரிச்சுட்டு இந்த காலை வேளையில் மட்டும்தான் ஓடிஎம் ஆப்ஷனை நீங்கள் வந்து வர்த்தகம் பண்ண முற்படணும். அதாவது நீங்கள் வந்து இருந்தாலும் ஓடிஎம் ஆப்ஷனை பண்ணக்கூடாது, இருந்தாலும் முற்பட்ட அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓ கால் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, புட் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, மார்க்கெட் ஹை ஆர் லோ எதுவுமே பிரேக் ஆகாமல் இருந்தாலும் இந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் லோ பிரேக் ஆகும். இதை வந்து நீங்கள் அனுபவ ரீதியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் ஓடிஎம் ஆப்ஷன்ஸை அந்த பத்து மணிக்கு மேலே வர்த்தகம் பண்ண. ஏன்னா நம்ம மனசு என்ன பண்ணணும்னா ஒரு பொசிஷன் எடுத்ததுக்கப்புறம் அதை நட்டத்தில் கொடுக்கறதுக்கு மனசு முற்படாது. ஸ்டாப் லாஸ் தான் போடுவீங்க, ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் பண்ணுவீங்க. எப்படி இருந்தாலும் O T M option stop loss hit பண்ணும் அப்படிங்கிறதை மனதில் புரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் இந்த விளக்கம் கொடுக்குறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.